ஆந்திர மாநிலம் கர்னூலில் 13,430 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், சந்திரபாபு நாயுடு மற்றும் பவன் கல்யாண் போன்ற தலைவர்களுடன் மத்திய அரசின் முழு ஆதரவோடு ஆந்திரா சிறப்பான தலைமையை பெற்றுள்ளது என்று கூறினார். கடந்த 16 மாதங்களில் ஆந்திர அரசு வளர்ச்சி கண்டு அறிவியல் புதுமையின் மையமாக திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக ஆந்திராவில் உள்ள ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுன சுவாமி கோவிலில் பிரதமர் மோடி தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதலை நிறுத்துவதாக இந்தியா உறுதியளித்ததாக அதிபர் ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கு இந்தியா திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளது. மேலும் கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதியில் நுகர்வோருக்கு முன்னுரிமை அளிப்பதே தங்களது கொள்கை என்றும், எரிசக்தி விலைகள் சந்தை நிலவரங்களுக்கு ஏற்ப மாறுபடலாம் எனவும் இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் விளக்கம் அளித்துள்ளார். 3 நாட்கள் அரசு முறை பயணமாக இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா இந்தியா வந்துள்ளார். தில்லியில் அவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கரை சந்தித்து பேசினார். இருவரும் இந்தியா இலங்கை இடையேயான உறவு மேம்பாடு, பாதுகாப்பு, தொழில் வர்த்தகம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். முன்னதாக இலங்கை பிரதமர் ஹரிணி தான் படித்த தில்லி பல்கலைக்கழகத்தின் ஹிந்து கல்லூரிக்கு நேரில் சென்று அங்கு பயிலும் மாணவர்களை சந்தித்து பேசினார். கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை தேவை என்றும் இந்தியாவுக்கு வருகை தந்துள்ள அந்நாட்டு பிரதமரிடம் பிரதமர் மோடி இதுகுறித்து வலியுறுத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். புதிதாக விண்ணப்பித்த தகுதியான மகளிருக்கு வருகிற டிசம்பர் 15ஆம் தேதி முதல் உரிமைத் தொகை வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் உரையாற்றிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கி வருவதாக குறிப்பிட்டார். இதுவரை 30,000 கோடி ரூபாய் அளவுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒட்டுமொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்கின்ற வகையில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை சென்ற 2023ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளில் செப்டம்பர் 15ஆம் தேதி துவக்கி வச்சாங்க.
மகளிருடைய பொருளாதார விடுதலைக்கு துணை நிற்கின்ற இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் சுமார் 1,14,00,000 மகளிருக்கு இந்த உரிமை தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, கடந்த 26 மாதங்களாக 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் துவங்கி இந்த ஆண்டு இன்னைக்கு 16ஆம் தேதி ஏற்கனவே 1000 ரூபாய் கொடுத்தாச்சு. தமிழ்நாட்டு மகளிருக்கு இதுவரை கிட்டத்தட்ட ஒவ்வொரு மகளிருக்கும், அதாவது 1,14,00,000 மகளிருக்கு ஒவ்வொரு மகளிருக்கும் சுமார் 26,000 ரூபாய் நம்முடைய அரசு கொடுத்திருக்கு.
நடப்பாண்டுக்கான வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்கியுள்ளதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வானிலை ஆய்வு மையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுவை, காரைக்கால் பகுதிகள், கேரளா, மாஹே, தெற்கு உள் கர்நாடகம், ராயலசீமா, தெற்கு கடலோர ஆந்திர பிரதேச பகுதிகளிலும் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார். பெருநகர சென்னை மாநகராட்சியின் தலைமை அலுவலகமான ரிப்பன் மாளிகையில் 26 புதிய வாகனங்களின் பயன்பாட்டினை மேயர் பிரியா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் ஆணையாளர் குமரகுருபரன் மற்றும் நிலைக்குழு தலைவர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய மேயர் பிரியா, 5 மற்றும் 6வது மண்டலங்களைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் மீண்டும் பணியில் சேர விரும்பினால் அவர்களுக்கு உடனே ஆணைகளை வழங்க சென்னை மாநகராட்சி தயாராக இருப்பதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தொடர்ந்து வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்று சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு தொடர்ந்து நாய் பிடிக்கும் பணிகள் தீவிரமாக மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்கு கூடுதலாக நாய் பிடிக்கும் வாகனங்கள் இன்றைக்கு 5 வாகனங்கள் மாநகராட்சியின் பயன்பாட்டிற்காக துவங்க வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகள் குப்பைகளை அகற்றும் பணிகளுக்காக 21 BOV துவங்கப்பட்டிருக்குது. இது CSR நிதியின் மூலமாக IDBI வங்கியிலிருந்தும் ஈக்விட்டாஸ் வங்கியின் மூலமாக இந்த CSR நிதியிலிருந்து இந்த வாகனங்கள் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட ரிப்பன் வளாகத்தில் நிலைக்குழு தலைவர் சுகாதாரம், நிலைக்குழு தலைவர் கல்வி அண்ணன் விஸ்வநாதன் அவர்களும், துணை மேயர் அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும், இணை ஆணையர் அவர்களும் உட்பட அனைவருமே இத்திட்டத்தை இங்கு துவங்கி வைத்திருக்கிறோம்.
உலகின் தலைசிறந்த கல்வி நிறுவனங்களில் உள்ளவர்களே தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறையை பற்றி புகழ்ந்து பேசுகிறார்கள் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார்.
சென்னை கலைவாணர் அரங்கில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு என் பள்ளி என் பெருமை என்ற தலைப்பில் நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற 70 மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் கலந்து கொண்டு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினர். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், கல்வி சார்ந்த திட்டங்களை அரசு நிறைவேற்றி வருவதாக குறிப்பிட்டார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய செய்தி தொடர்பு துறையினுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சாமிநாதன் அவருடைய ஏற்பாட்டில் பெருந்தலைவர் காமராஜருடைய அந்த பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக நாம் கொண்டாடுகிறோம். அன்றிலிருந்து இப்பொழுது வரைக்கும் நடந்த போட்டிகள் சமூக வலைதளத்தில் நம்முடைய திராவிட மாடல் அரசாங்கம் நடத்துகின்ற கல்வி சார்ந்த பல்வேறு திட்டங்கள், அதை சார்ந்திருக்கின்ற அந்த விழிப்புணர்வை எப்படி ஏற்படுத்திட வேண்டும், குறிப்பாக ஒரு அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் தெரிகின்ற விதத்தில் அந்த துறையில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஏன் முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவ செல்வங்கள், நீங்கள்லாம் காலேஜில் நல்லா பெரிய பெரிய பட்டப்படிப்பெல்லாம் படித்து கொண்டிருக்கின்ற அந்த இளைய சமுதாயம் அனைவரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமூக வலைதளத்தின் மூலமாகவும் சரி 10 விதமான கலைகள் சார்ந்திருக்கின்ற போட்டிகள் மூலமாக நம்முடைய அரசாங்கத்தினுடைய திட்டத்தை நாட்டு மக்களும் கொண்டு செல்கின்ற பணியில் ஈடுபட்டிருந்தார்கள்.
தற்போதைய திமுக ஆட்சியில் 4000 திருக்கோயில்களின் குடமுழுக்கு நடத்தப்படுவதாக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பல்வேறு உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த அவர் இதனை கூறினார்.
புதுக்கோட்டை பெரிய கோயில் என்ற பெருமைக்குரிய பிரகதாம்பாள் கோயிலுக்கு போதிய உபயதாரர்கள் இல்லாத காரணத்தினால் குடமுழக்கு விழா நடத்த காலதாமதமாகிறது. ஆகவே அரசு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து விரைந்து குடமுழக்கு நடத்த அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக மாண்பு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
உபயதாரர் நிதி கொண்டு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த பணிகளை மீண்டும் இந்த மாத இறுதிக்குள் நேராக சென்று ஆய்வு செய்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மருதப்ப சுவாமி திருக்கோயில் உள்ளது. அந்த திருக்கோயிலுக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் குடமுழுக்கு தேதி அறிவிக்கப்பட்டது. குடமுழுக்கு எப்பொழுது நடைபெறும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கல்காலத்தில் நடைபெறுகின்ற பணி என்பதால் சற்று காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. நம்முடைய தை மாதத்திலேயே அந்த திருப்பணிகள் முடிவுற்று குடமுழுக்கு நடத்துவதற்குண்டான அனைத்து விரைவான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அருள்மிகு பசலிக்குட்டை முருகன் திருக்கோயில் பழமையான கோயில். அந்த திருக்கோயிலினை திருப்பணி செய்ய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கடந்த கூட்டத்தொடரில் அறிவித்தார்கள். எனவே அரசு நிதியும் உபயதாரர் நிதி பெற்று உடனடியாக அந்த கோயிலை திருப்பணி செய்ய முன்வருவாரா என தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
நேரடியாக களத்திற்கு சென்று ஆய்வு செய்து பணிகளை விரைவுபடுத்தி அவர் கோரியபடி எவ்வளவு விரைவாக திருப்பணிகள் மேற்கொள்ளப்படுமோ அவ்வளவு விரைவாக திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு குடமுழுக்கு நடத்தி தரப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரை கோரிப்பாளையத்தில் கட்டப்பட்டு வரும் பாலத்தை ஜனவரியில் திறக்க முடிவு செய்துள்ளதாக தமிழக சட்டப்பேரவையில் அமைச்சர் ஏவா வேலு தெரிவித்தார். பாலம் திறக்கப்படுவதன் மூலம் மதுரையில் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்றும் அமைச்சர் வேலு குறிப்பிட்டுள்ளார்.
குப்பநத்தம் நீர்த்தேக்க திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள ஆயக்கட்டுகளின் நீரியல் உரிமைகள் பாதிக்கப்படும். மேலும் இறையூர் மற்றும் வடமாத்தூர் ஏரிகளை இணைப்பதற்கு இறையூர் வனப்பகுதியில் அதிக நீளம் மற்றும் ஆழம் கொண்ட புதிய கால்வாய் வெட்ட வேண்டியிருக்கும். அதற்கு சுமார் 10 ஏக்கர் வனநிலம் தேவைப்படும். எனவே இத்திட்டம் நீரியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சாத்தியமற்ற திட்டமாகும்.
நிலக்கோட்டை பேரூராட்சி பேருந்து நிலையத்தில் இரவு நிறுத்தம் செய்யும் பேருந்துகள் ஏதுமில்லை. மேலும் நிலக்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் பேருந்துகள் ஏதுமில்லை. பேருந்து நிலையத்தில் ஓடுதளம் நல்ல நிலையில் உள்ளது. மேற்படி பேருந்து நிலையத்தில் நவீன கட்டண கழிப்பறை, போதிய LED மின்விளக்குகள் வசதி, குடிநீர் வசதி, காங்கிரீட் ஓடுதளம் மற்றும் இதர வசதிகளுடன் கூடிய பேருந்து நிலையமாக நல்ல முறையில் செயல்பட்டு வருகிறது. மேலும் இப்பேரூராட்சிக்கு சொந்தமான பேருந்து நிலையத்தில் கூடுதலாக இடம் இல்லாததால் நவீன பேருந்து நிலையமாக மாற்றவோ அல்லது விரிவாக்கம் செய்யவோ வழிவகை ஏதுமில்லை என்ற விவரம் ஏதுமில்லை என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
காவிரி ஆற்றின் குறுக்கே தருமபுரி மாவட்டம் ஒட்டனூர், சேலம் மாவட்டம் கோட்டை இடையிலான அந்த பாலம், காவிரி பாலம் நீண்ட நாள் கோரிக்கை. அந்த பாலம் கட்டுவது என்பது இது இரண்டு மாவட்ட மக்களின் கோரிக்கை அல்லது இணைப்பு என்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு கேரளா மாநிலம் கொச்சின் துறைமுகத்திலிருந்து மும்பை வரையிலே இடையிடையே தேசிய நெடுஞ்சாலைகளை இணைக்கிற திட்டம் என்பதனாலும் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கும் என்ற திட்டத்தினாலும் அதை நடப்பு ஆண்டிலேயே விரைந்து கட்டித்தரப்படுமா? நீங்கள் திட்ட அறிக்கை தயார் செய்திருக்கிறீர்கள். நவீன தொழில்நுட்பங்கள் வளர்ந்திருக்கிறது, கடலிலே கூட பாலங்கள் கட்டுகிறார்கள். இந்த சூழலில் விரைந்து கட்டித்தரப்படுமா என்பதையும் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
விரிவான திட்ட அறிக்கை, ஏன்னா இந்த சட்டமன்றத்தில் பல முறை நீங்கள் இந்த கேள்வி தொடுத்தினுடைய அடிப்படையில் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்காக துறையின் சார்பாக 2 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கணும். அதை அந்த திட்ட அறிவிப்பதற்காக ஒப்பந்தம் கோரப்பட்டு அதை எடுத்திருக்கிறார்கள். அந்த விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கிற அதே நேரத்தில் எங்களுடைய துறையின் சார்பாக நாங்களே ஒரு மதிப்பீடு போடுகிற பொழுது ஏறத்தாழ 467 கோடி ரூபாய் தோராய மதிப்பாக அது வருவதாக இருக்கிறது. இது முழுமை பெற்ற உடனேயே முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு இந்த ஆண்டு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா கேட்டால் இந்த ஆண்டு பொறுத்தளவுக்கு நிதிநிலை அறிக்கையெல்லாம் வாசிக்கப்பட்டு திட்ட மதிப்பெல்லாம் போட்டு டெண்டர் கோரப்பட்டு பணிகளை தொடக்கிற நிலையில இருக்கிறோம். இவைகளெல்லாம் அடுத்த நிதியாண்டில் தான் செய்ய முடியும். எனவே அடுத்த நிதியாண்டிலே முதலமைச்சர் அனுமதியோடு இந்த பாலம் கட்டுவதற்கு துறை முன்னுரிமை அளிக்கப்படும்.
தீபாவளியையொட்டி ரயில்களில் முன்பதிவு பெட்டிகளில் உரிய டிக்கெட் இல்லாமல் பயணிப்போரிடம் 1000 ரூபாய் அபராதம் வசூலிக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தெற்கு ரயில்வே 50 சிறப்பு குழுக்களை அமைத்து உள்ளதாக கூறிய அதிகாரிகள், ஒவ்வொரு குழுவிலும் டிக்கெட் பரிசோதகர்கள், ரயில்வே பாதுகாப்பு படையினர், ரயில்வே போலீசார் ஆகியோர் இருப்பார்கள் என தெரிவித்தனர். முக்கிய ரயில் நிலையங்களிலிருந்து விரைவு ரயில்களில் திடீரென ஏறி சோதனை நடத்துவார்கள் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். அமெரிக்க அதிபர் டிரம்பை கண்டு பிரதமர் மோடி அச்சமடைந்துள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். ரஷ்ய கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக பிரதமர் மோடி தம்மிடம் உறுதியளித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். இதனை விமர்சித்துள்ள ராகுல் காந்தி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ட்ரம்பை பார்த்து மோடி பயப்படுவதாகவும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா வாங்காது என்று முடிவு செய்து ட்ரம்பை அறிவிக்க அனுமதிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் மீண்டும் அவமதிக்கப்பட்ட பிறகும் வாழ்த்து செய்தியை பிரதமர் மோடி அனுப்பி வருவதாகவும் அமெரிக்கா செல்லும் நிதி அமைச்சரின் பயணத்தை ரத்து செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவிற்கு ஆளுநர் பரிந்துரைகளை நிராகரிக்கும் தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. இதுகுறித்து சட்டப்பேரவையில் உரையாற்றிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இந்த மசோதாக்கள் மீது திருத்தங்கள் கொடுக்க சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது என்று தெரிவித்தார். ஆளுநருக்கு அதிகாரம் இல்லாததால் அவரது பரிந்துரைகளை நிராகரிக்க தீர்மானிக்கப்பட்டது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டார். முன்னதாக தமிழக அமைச்சர் முத்துசாமி, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார். சிறுநீரக விற்பனை முறைகேடு தொடர்பாக அரசு முறையாக நடவடிக்கை எடுத்து வருகிறது என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவைக்கு வந்த அதிமுக எம்எல்ஏக்கள் கிட்னிகள் ஜாக்கிரதை என்று எழுதியிருந்த பேட்ஜ் அணிந்து வந்திருந்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக விளக்கமளித்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சிறுநீரக விற்பனை முறைகேடு பற்றி விசாரிக்க தென்மண்டல ஐஜி பிரேமானந்த் சின்ஹா தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் 226வது நினைவு நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். சென்னை கிண்டி காந்தி மண்டபம் வளாகத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அவரது திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செய்தார். இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் சேகர்பாபு, சாமிநாதன், மேயர் பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கட்டபொம்மனின் பேரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஏராளமானோர் கட்டபொம்மன் போன்று வேடமணிந்து வந்திருந்தனர்.
அன்புமணி தனி கட்சி ஆரம்பித்துக் கொள்ள வேண்டும் என்றும் வருகிற டிசம்பரில் பொதுக்குழு கூடி கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்படும் எனவும் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார்.
என்னுடைய வளர்ப்பு சரியாக இருந்தது இருக்கிறது என்று நிரூபிக்க வேண்டுமானால் உடனடியாக நீங்கள் ஒரு வாரத்தில் எத்தனை பேர் சேரணும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு? 20 பேரா 40 பேரா?
21 21.
21 பேர். 21 பேர் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம். ஆமாம், ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த கட்சி. பிரமாதமாகவும் இருக்கும், பிரம்மாண்டமாகவும் இருக்கும். அதுதான் நல்லது. இது முதல்ல 3 தடவை சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 மாசத்துல, 6-8 மாசத்துல நடந்த சண்டையில் 3 தடவை சொல்லியிருக்கேன், நீ தனியாக கட்சி ஆரம்பிச்சுக்கோ அப்படின்னு.
கோவை GT அருங்காட்சியகத்தில் புதிதாக சர்வதேச தரத்திலான பெர்ஃபார்மன்ஸ் கார் பிரிவு பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. 2013ஆம் ஆண்டு முதல் GTR அருங்காட்சியகம் மக்கள் பார்வைக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. தற்போது இளைய தலைமுறையினர் பழைய வாகனங்களின் வரலாற்றை அறிந்து கொள்ளவும், வாகன துறையில் அவர்களின் ஆர்வத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் GT அருங்காட்சியகம் பெர்ஃபார்மன்ஸ் கார் எனப்படும் புதிய பிரிவை சேர்த்துள்ளது. இந்த பிரிவில் ஸ்போர்ட்ஸ் கார்கள், சூப்பர் கார்கள், லக்ஸரி கார்கள் மற்றும் ரேஸ் கார்கள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இங்கு புகழ்பெற்ற கார் பந்தய வீரர் கரிவரதன் உருவாக்கிய இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் ரேஸ் கார் Ford GT 40 மற்றும் MRF 1600, MRF 2000 போன்ற பல்வேறு ரேஸ் கார்களும் இடம்பெற்றுள்ளன.
First of all, I'd like to thank all of you to have come here to attend the press conference on the opening of the new sports car section in the GT Museum. We have put in a lot of efforts and it took a few years to collect the cars and to make the write-ups describing the cars. Sports car compared to normal car is very, very different. It requires much more precision and the whole manufacturing process is different.
கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த துயர சம்பவம் தொடர்பாக திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டிருந்த தவெக நிர்வாகிகள் விடுவிக்கப்பட்டனர். துயர சம்பவம் தொடர்பாக கரூர் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிந்து தலைமறைவாக இருந்த மதியழகனை திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே கடந்த மாதம் 29ஆம் தேதி கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததாக தவெக நிர்வாகி பவுன்ராஜ் என்பவரையும் சிறையில் அடைத்தனர். இருவருக்கும் நீதிமன்றம் பிணை வழங்கியதை அடுத்து திருச்சி மத்திய சிறையில் இருந்து இருவரும் விடுவிக்கப்பட்டனர். இருவரையும் அவரது உறவினர்கள், தவெக நிர்வாகிகள் வரவேற்றனர். சிவகங்கையில் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு சாகச நிகழ்ச்சியில் வானில் உற்சாகமாக பறந்து மாணவர்கள் சாகசத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆட்சியர் அலுவலக மைதானத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி தொடங்கி வைத்து மாணவர்களுடன் சேர்ந்து போதைப்பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டார். இதில் பல்வேறு பள்ளி மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பறக்கும் சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் வானில் பறந்து மகிழ்ந்தனர். தீபாவளி குற்றங்களை தடுக்க புதுக்கோட்டை மாநகராட்சி முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணிக்கும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சிசிடிவி கேமராக்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட ராஜவீதிகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மக்கள் தீபாவளி பொருட்களை வாங்குவதற்காக குவிந்து வருகின்றனர். இந்நிலையில் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி நகை திருடர்கள் மற்றும் செல்போன் பணம் ஆகியவற்றை திருடும் கும்பல்களை வளைத்து பிடிக்க வசதியாக நகர் முழுவதும் 64 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது.
கட்டப்பையில திங்ஸை வச்சு பஸ்ல ஏறும் போது ப்ராப்பரா ஏறணும். திருடர்கள் நம்மளோட இருக்கிறாங்க. திருடர்கள்லாம் ஒரு மாதிரி படத்துல வர மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. நம்மளோட நம்மளா இருப்பாங்க, லேடிஸாவும் இருப்பாங்க, ஜென்ஸாவும் இருப்பாங்க. அதனால நம்ம பொருளை நம்ம தான் ஜாக்கிரதையா பாத்துக்கணும். எல்லாத்துக்கும் காவல்துறையே வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறது சிரமமான விஷயம் பண்டிகை காலத்துல. அதனால நம்ம பொருளை நம்ம பத்திரமா பார்த்துட்டு சிறப்பா நம்ம தீபாவளியா எல்லாரும் சந்தோஷமா இனிப்புகளோட கொண்டாடணும். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மயிலாடுதுறை அருகே 15 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் 3 இளைஞர்களுக்கு சிறை தண்டனை விதித்து மாவட்ட அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதியன்று 15 வயது சிறுமிக்கு விமல், சல்மான், கலைவாணன் ஆகியோர் பாலியல் தொந்தரவு அளித்துள்ளனர். இதுகுறித்து புகாரின் பேரில் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிந்து விமல்ராஜ் உள்ளிட்ட 3 பேரையும் கைது செய்து மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். வழக்கை விசாரித்த மாவட்ட அமர்வு நீதிபதி சத்தியமூர்த்தி விமல்ராஜுக்கு 12 ஆண்டு சிறை தண்டனையும் 4000 ரூபாய் அபராதமும் விதித்தார். மற்ற இரு குற்றவாளிகளுக்கு தலா 9 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 3000 ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டார்.
தேனி மாவட்டத்தில் உள்ள சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 16 அடி உயர்ந்து அணையின் நீர்மட்டம் 102 அடியாக அதிகரித்து உள்ளது. சோத்துப்பாறை அணையின் முழு கொள்ளளவு 126.28 அடியாகும். இந்நிலையில் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் நீர்வரத்து அதிகரித்து 86 அடியாக இருந்த அணையின் நீர்மட்டம் 102 அடியாக உயர்ந்துள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 80 கனஅடியாக உள்ளது. அணையில் இருந்து குடிநீருக்காக வினாடிக்கு 3 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் பாசன விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் தொடரும் வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் குளிக்க 6வது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளக்கவி, வட்டக்கானல், பாம்பார்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. தொடரும் வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க 6வது நாளாக வனத்துறை தடை விதித்துள்ளனர். இதனால் கும்பக்கரை அருவிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். ஈரோடு அருகே காவிரி அணைக்கு அபிஷேகத்துடன் ஆரத்தி எடுத்து பூஜை செய்து திரளான பொதுமக்கள் வழிபட்டனர். சின்னியம்பாளையத்தில் உள்ள காவிரி கரையில் ஸ்ரீ வல்லால ஈஸ்வரர் கோவிலில் 3ஆம் ஆண்டு காவிரி ஆரத்தி விழா நடந்தது. தொடர்ந்து நடைபெற்ற ஆரத்தி நிகழ்ச்சியில் பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் காவிரிக்கு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது. பக்தர்கள் கைகளில் தீப விளக்கு ஏந்தி காவிரியை வழிபட்டு விளக்கை ஆற்றில் விட்டனர். இதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது.
சிவாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமல்நயனம் யோகிருத்தியானகம்யம் வந்தே விஷ்ணும் பகுவயகரம் சர்வலோகைகநாதம். சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேது.
நாமரூபாதிशून्यायै नमः। ॐ श्री नमः। ॐ कुरलादिसमानीतपक्ष।
கரூர் சம்பவத்தில் 41 பேர் இறந்ததற்கு சட்டமன்றத்தில் இரங்கல் தீர்மானம் வாசித்தது இதுவே முதல் முறை என்று திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் பதிவிட்டுள்ளார். புதுச்சேரியின் 30 சட்டமன்ற தொகுதிகளிலும் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வு புதுச்சேரி திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கொள்கை பரப்பு செயலாளரான ஜெகத் ரட்சகன் எம்பி கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த எம்பி ஜெகத் ரட்சகன் புதுச்சேரியில் 30 தொகுதிகளையும் பலப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிட்டார்.
அவர் எதிர்கட்சி ஏதாவது சொல்லுவார். உடனே முதல்வர் துணை அன்னைக்கு முதல்வருக்கு உடம்பு சரியில்லை, உடனே துணை முதலமைச்சர் உடனே போய் பார்த்துட்டு சொல்லியிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் ஏதாவது சொல்லணும்னு சொல்றாரு. உலக வரலாற்று 41 பேர் இருந்ததுக்கு சட்டமன்றத்துல இது மாதிரி ஒரு திருமணம் வரலாற்று இதுதான் முதல் தடவை. அது இல்லை, அது வந்து அவங்க சொல்லணும். அதுதான் உச்ச நீதிமன்ற வழக்கு இருக்குது, அதை பத்தி நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டாம். அது அவங்க உள்கட்சி விவகாரம், அதில் நாங்கள் தலையிட விரும்பல. எங்க கட்சி ஸ்ட்ராங் படுத்தணும். எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் 30 தொகுதியிலும் வளமாக இருக்கும். அதுக்கு உறுப்பினர் சேர்க்கணும், உடன்பிறப்பாளர்களை ஒன்றா சேர்க்கணும். எங்களுக்கு தலைவர் கொடுத்திருக்கிற கட்டளை வந்து 30 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையாக உறுப்பினரை சேர்த்து ஒரு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அது மாதிரி வளமான ஒரு புதுச்சேரியை உருவாக்கணுன்றதை எங்க முதலமைச்சர்.
தஞ்சை மாவட்டம் காட்டூர் பகுதியில் 50,000 நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யாமல் தேக்கமடைந்துள்ளதால் விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தஞ்சை மாவட்டத்தில் காட்டூர், சூரக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை விற்பதற்காக காட்டூரில் செயல்பட்டு வரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். அங்கு கொள்முதல் நடக்காததால் சாலை ஓரத்தில் கொட்டி வந்த நெல்மணிகள் மழையில் நனைந்து முளைக்க தொடங்கிவிட்டன. இதனால் வேதனையடைந்த விவசாயிகள் காட்டூர் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். தென்காசி மாவட்டத்தில் கனமழை பெய்து வரும் நிலையில் குற்றாலம் மெயின் அருவியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வருகிறது. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவியில் முதற்கட்டமாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு அருகே மேம்பாலத்தின் கீழ் உறங்கிக் கொண்டிருந்த 1.5 வயது பெண் குழந்தை கடத்தப்பட்டது தொடர்பாக சித்தோடு காவல்துறையினர் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். ஆந்திராவை சேர்ந்த வெங்கடேஷ், கீர்த்தனா தம்பதியினர் 1.5 வயது பெண் குழந்தை உள்ளிட்ட 2 குழந்தைகளுடன் சித்தோடு கோணவாய்க்கால் பகுதியில் பாலத்தின் கீழ் வசித்து வருகின்றனர். இவர்களது பெண் குழந்தை கடத்தப்பட்டது குறித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த சித்தோடு காவல்துறையினர் கடத்தியவர்களை தேடி வருகின்றனர்.
இந்த பவானி பாலத்துக்கெல்லாம் நாங்கள் குடும்பம்லாம் அங்கே இருக்கிறோம் சார். ஏதோ காலையே சீமார் போயிட்டு ஏதோ வந்து விற்போம். நேற்று என்ன ஆச்சுன்னா, எங்கள் சீமார் கிட்ட அசந்து தூங்கிட்டோம். நைட்டு யாரோ கொசுவலை மாதிரி இருந்தால் கொசுவலை அறுத்துட்டு அப்படியே தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க சார். 1 மணிக்கு அப்படியே 1.5 வருஷம் இருக்கும் சார். பொண்ணு வந்தனா சார், 1.5 வருஷம் இருக்கும் சார். நாங்கள் தூங்கிட்டே இருந்தப்போ 1 மணிக்கு அப்படியே தூங்கிட்டு போயிட்டாங்க. நாங்கள் அப்புறம் 2 மணிக்கு அப்போ பார்த்தோம். 2 பசங்க, எங்கள் மாமா, எங்கள் அக்கா இப்போ இருக்கிறோம்.
முடி கூட அப்படியே வெட்டிட்டு இருக்கிறார் சார். அப்படியே வெட்டிட்டு.
2 மணிக்கு அப்போ பார்த்தப்போ பொண்ணு காணோம். அதெல்லாம் சுற்றி பார்த்தோம் சார், எங்கே கிடைக்கல சார். இந்த பவானி அதெல்லாம் சுற்றி பார்த்தோம் சார். எங்களுக்கு பொண்ணு எங்களுக்கு வேணும் சார். எங்கள் பொண்ணு இல்லைன்னா எங்களுக்கு செத்துருவோம் சார். அந்த பொண்ணு தான் சார் எங்கள் வாழ்க்கை. அது இல்லைன்னா இங்கே இல்லை சார். ஏதோ பொழப்புக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே எங்களுக்கு யார் இருக்கிறாங்க சார்? நீங்கள் தான் இருக்கிறோம். எங்கள் யாரும் இல்லை எங்களுக்கு.